கோவை மசக்காளிபாளையம் அமைச்சர் நேருவின் தம்பி மணிவண்ணன் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று சென்னையில் திமுக அமைச்சர் கே.என். நேருவின் சகோதரர் மற்றும் டிவிஎஸ் கட்டுமான நிறுவனத்தின் பங்குதாரர் ரவிச்சந்திரன் மற்றும் நேருவின் மகன் அருண் நேருவின் வீடு உள்ளிட்ட இடங்களில் அதிகாலை முதல் சோதனை நடத்தி வருகிறார்கள். இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கே.என். நேருவின் மற்றொரு சகோதரரான மணிவண்ணன் வீடு கோவை சிங்காநல்லூர் அருகிலுள்ள மசக்காளிபாளையம் டிவிஎச்ஏ காந்தா அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இன்று காலை அவரது வீட்டிற்கு 3 கார்களில் வந்துள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். டிவிஎச் நிறுவனம் சென்னை, கோவை, திருச்சி உட்பட தமிழகத்தின் பல்வேறு நகரங்களில் கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். ட்ரூ வேல்யூ ஹோம் என்ற பெயரில் கட்டுமான குடியிருப்புகள் டிவிஎஸ் கட்டுமான நிறுவனம் சார்பில் கோவை திருச்சி சாலை, அவிநாசி சாலை உட்பட பல்வேறு இடங்களில் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி விற்பனை செய்து வருகிறது. இதை மணிவண்ணன் தான் நிர்வகித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் அதிகாரிகள் சோதனை செய்து வருவதாக கூறப்படுகிறது.